எனக்கு வந்து நான் மனசில் பட்டதை அப்படியே சொல்லுவேன். கவனகர் ஐயாவை எனக்கு ரொம்ப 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 எங்கள் வீட்டில் எல்லாரும் எப்போ பார்த்தாலும் கவனகர் கவனகர் கவனகர், இதை தவிர வேறு எதுவும் பேச மாட்டியா? என் பையன் இதே தான் கேட்பான். எனக்கு ஒரே ஒரு அண்ணன், 3 அண்ணனில் 2 பேர் போயிட்டாங்க. அதனால் ஒரு அண்ணன் மெட்ராஸில் இருக்கிறாரு. அவரை தான் நான் கூட்டிகிட்டு முதல் முதல்ல அந்த ஃபஸ்ட்டு டே நியூ இயர் அன்னைக்கு அவரை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் என்னால் வர முடியாது தனியான்ட்டு அவருக்கு கூப்பிட்டேன். சரி நான் வரமான்னு அவர் வந்தார். அவர் சொல்வார், ஞானம் வந்துட்டால் என் மேலே அன்பு வந்துடும்னு ஒரு வீடியோவில் சொல்வார். அதனால் அவர் பேச்சு எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுனே தெரில, அளவிட முடியாத ஒரு, அதனால தான் எனக்கு வார்த்தையே வராது போல இருக்குதுன்னு தான் நான் பேசாமல் உட்காந்துன்னு இருந்தேன் நான். எனக்கு அந்த அளவுக்கு அவர் மேலே அவர் தான் வந்து ரொம்ப வழிகாட்டியாக. இப்போ கூட நான் வந்தது வந்து அவரை வந்து அவருடைய வாசி யோக பயிற்சி வந்து நான் எல்லா வீடியோவும் பார்ப்பேன். ஏதோ ஒரு சிலது தான் மிஸ் பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இது சில சமயத்தில் தான் அது ஐயோ இதை நம்ம பார்க்கலேன்னு பார்ப்பேன். எல்லா வீடியோவும் நான் பார்த்துருக்குறேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி மெகா டிவியில் தான் அவருடைய ஸ்பீச்சை நான் கேட்டேன். விபாசனா அப்படின்னு சொன்னதே அவர் தான். அதனால் நான் என்ன பண்ணேன், சரி நான் எங்கள் அண்ணன்கிட்ட, எங்கள் வீட்டுக்காரர் வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அதனால் நான் வந்து விபாசனா மெடிடேஷன் கிளாஸ் போகிறேன்னு சொல்லி சொன்னேன். என் பையன் தான் வந்து அது புக் பண்ணி கொடுத்தான். சென்னையில் நான் வந்து போனேன். அதுக்கப்புறம் உடனே ஃபஸ்ட்டு 21ல் நான் போனேன். 22, 23 வந்து நான் ஆஸ்திரேலியாவுக்கு என் பையன் உடனே கூட்டின்னு போயிட்டான். 2 மாதத்துலேயே கோவிட்லேயே என்னை வந்து எனக்கு ஒரே சன் இவன், அதனால் இங்கே நீ தனியாக இருக்க முடியாதுமா வந்துருமான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டான். அங்கே போயிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, இங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்குதா பாருன்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்னேன். அவன் சரிம்மான்ட்டு ஆன்லைனில் புக் பண்ணி அங்கே நான் வந்து 22லேயும் 23லேயும் ஆஸ்திரேலியாவில் விபாசனா 2 டைம்ஸ், இந்த மொத்தமாக 3 டைம் விபாசனா மெடிடேஷன் அட்டன் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் போன ஜென்மத்தில் நான் இதை தான் வீட்டில் கூட ஃப்ராங்காக சொல்லுவேன், அவர் அண்ணனோ தம்பியோ என்ன உறவோ தெரியல, உண்மையிலே இது வந்து என்னுடைய ஃபீலிங்கை நான் இன்றைக்கி நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அதனால் அப்படி ஒரு இன்வால்மெண்ட்டு அவருடைய ஸ்பீச் எனக்கு வந்து ஒரு நான் இவர்கிட்ட கூட அன்னைக்கு வந்து உலகத்திலே நீங்கள் தான் வந்து வெளிப்படையாக ஒரு விஷயத்த ஒரு ஆளால் போக முடியும். நம்ம வேறு சாதாரணமாக கேட்டிருக்கிறோம், ஆனால் அவர் சொன்னது வந்து வெளிப்படையாக வந்து நம்மளாலே முயற்சி செஞ்சால் நம்ம வந்து போயிடலாம், விடுது போதும் இந்த உலக வாழ்க்கைன்ற ஒரு. நான் ஜாதகம்லாம் படித்தேன். ஜாதகம் வந்து லோயர் ஹையர் அதெல்லாம் படிச்சிருக்கிறேன். அதனால் அந்த விஷயம்லாம் எனக்கு கொஞ்சம் ஓரளவு தெரியும். லோயர் ஹையர் முடித்ததுனால எனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும். அதனால் அது இன்னும் ரொம்ப லிங்க் ஆகுது எனக்கு. நம்மளுக்கு வந்து என்னென்னன்றது இப்போ கிரகம் என்ன பண்ணும், என்னென்ன நம்ம நல்லது கெட்டது செஞ்சால் இப்படி இப்படி நடக்கும்ன்றதெல்லாம் அதில் நிறைய விஷயங்கள் வந்து அது தெரியும். அதனால் இவர் சொல்கிறதுக்கு அதுக்கும் எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் ரொம்ப நல்லா ஸ்பீச், அவருடைய ஸ்பீச் வந்து என்னுடைய ஆஸ்திரேலியாவோட என்னுடைய இதுவே அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு எனக்கு இருந்துச்சு. அவருடைய ஸ்பீச் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிது. அது உண்மையாக இருந்தது. அது வந்து எந்த ஒரு தப்பும் இல்லாத மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, அவருடைய இதை வந்து நான் வாசி யோகம் வந்து நான் பண்ணேன். பண்ணும்போது எனக்கு என்ன ஆயிடுச்சு, நான் தொடர்ந்து பண்ணேன். ஒரு 10 மாதத்துக்கு அப்புறம் அது வந்து உச்சியில் இங்கே நெத்திலேருந்து ஒரு நரம்பு இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. 3:30 மணிக்கெலாம் நான் வந்து எழுந்துருவேன். ஆஸ்திரேலியாவில் குளிர் குளிர், பயங்கர குளிர். ஆனால் நான் எழுந்துருவேன். எழுந்து 3 மணிக்கெல்லாம் எழுந்து 3:20லேருந்து 6 மணி வரைக்கும் தான் இதுன்னு சொன்னாங்க, பிரம்ம முகூர்த்தம். அதனால் நான் என்ன பண்ணிடுவேன், 2:45 3 மணிக்கெல்லாம் எழுந்து 3:30க்குள்ளே கண்டிப்பாக உட்காந்துருவேன். 6 மணி ஆகும். அவருடைய எல்லா மானச பூஜை, பிராம இது எல்லா பயிற்சியும் செஞ்சுட்டு 1 மணி நேரம் உட்காந்து பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஓவராக பண்ணி அஜபா முறையில் இழுன்னு அவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். அதனால் நான் போட்டு அந்த மந்திரத்தை வச்சு வச்சு இழுத்து இந்த இடத்துல உச்சியில் இப்போ கூட எனக்கு இருக்குது. நான் 1.5 மாதமாக என்ன ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. தானாகவே அனிச்சையாகவே அது வந்து எனக்கு வந்து அடிக்குது. நான் எந்த இதுவும் செய்யலைனாலும் எனக்கு ஓவராக இருக்குது. என்னன்னே புரியல. அங்கே போய் கேட்டால் எனக்கு ஃப்ரெண்டு டாக்டர் அவங்கள போய் கேட்டால், உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது, இங்கே வந்து மெடிசினே கிடையாது, இங்கே வந்து இதெல்லாம் யார் உன்னை செய்ய சொன்னது, இங்கெல்லாம் போய் கேட்டீங்கன்னா டாக்டருக்கு என்னன்னு கூட புரியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இவரை பார்த்தது கூட கிடையாது அப்போ. அதனால் நான் வந்து மூலிகை வைத்தியர்கிட்ட போயிருந்தோம். அவர் நம்பர் இருந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்ட பிறகு அவர் என்ன சொன்னார், ஃபோன்லேயே வந்து மந்திரம் பண்ணார். வந்து சொல்லி இப்போ கேட்டுக்குமா அப்படி சொல்லி சொன்னார். சொன்ன உடனே இனிமேல் பண்ணாத நீ, நான் அதுக்குள்ளே ஒரு மாதத்துல நான் இங்கே வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு அவர் பஞ்சபூத தீர்த்தம் தெளிக்கணும், நீ ஃப்ளைட்டில் அனுப்பி, இல்லை நான் ஒரு 10 நாள் 15 நாள் வரேங்க வேணான்னு சொல்லிட்டு நான் அதோட நிறுத்திட்டேன். 1.5 மாதமாக எனக்கு 3:30 மணிக்கு எழுந்துக்கிறதே நிறுத்திட்டேன். இப்போ கூட எனக்கு வந்து இப்போ அடித்தா இந்த இடத்துல இப்போ கூட நான் பேசுகிறேன்னா இந்த இடம் ஒரே இதுவாக தான் தெரியுது, ஓவராக பண்ணிட்டீங்க அப்படின்னு ஐயா சொன்னார்.
Overdose.
நான் கேட்டேன், நீங்கள் ரொம்ப இதுவாக பண்ணிட்டீங்க, மைல்டாக பண்ணணும், விளையாட்டாக பண்ணணும், நீங்கள் சீரியஸாக பண்ணிட்டீங்கன்னு சொன்னார். அதனால் வந்து இவர் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப விஷயம் தெரியலனாலும் நான் ஃபேமிலி கவுன்சிலிங் சென்டரில் கவுன்சிலராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இந்த பிரச்சனையெல்லாம் தெரியும். ரொம்ப எனக்கு விஷயம் தெரியலனாலும் இவருடைய ஆன்மீக ஸ்பீச் வந்து எனக்கு வேறு குருதேசம் வேறு நடக்குது, அந்த லிங்க் இருக்கிறதுனால. இல்லைன்னா வேறு தசை நினைஞ்சா அது மனசுக்கு ஈர்ப்பு உடையதாக ஆகாதுமா. குருதசை நினச்சாதான் ஆன்மீகத்தில் நாட்டம் வரும். அதனால் இவரோட ஸ்பீச் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சி அதன்படி நான் நடந்துட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு மாதமாக நான் அப்புறம் மாத்திரை போட்டு தூங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் நான் இந்த 1.5 மாதமாக நான் செய்யலை. அப்புறம் அதுக்காக தான் இவர் வந்து பார்த்து இப்போ எப்படின்றது எனக்கு கரெக்டான டெக்னிக் இப்போ தான் தெரிஞ்சுது. நீ ரொம்ப சீரியஸாக இழுக்காத மந்திரத்தை சொல்லி அப்படின்னு சொன்னார். ரொம்ப சீரியஸாக பிடிச்சி பிடிச்சி நான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டீங்க, அங்கேயும் அப்படி தான் சொன்னாங்க, ஓவராக பண்ணிட்டீங்கன்னு. அதனால் எனக்கு அவரை ரொம்ப, அவருடைய ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கைடன்ஸாக இருக்குது, ரொம்பவும் உண்மையான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லை, நிவேதாம்மா என் பையன் சரி எப்படியாவது போன தடவை வந்து எங்கள் அண்ணனை கூட்டின்னு வந்தேன். இந்த தடவை வாப்பா வாப்பா நான் அவனை கெஞ்சி கூத்தாடி தான் கூட்டின்னு வந்தேன், கொஞ்சம் வாப்பான்னு என் உடம்பு காட்டிக்கலான்னு. கடைசியில் பார்த்தா இந்த அம்மா எனக்கு பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்க, எப்படியாவது நான் அவங்களை இலக்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தானத்துலேருந்து வெறும் ஜூஸ் தான், ஜூஸ் குடிச்சு முந்தானத்து முதல் நாள் தான் சாப்பிட்டா. அப்போவே வந்து எனக்கு ஒரு தெரிஞ்சவங்க ஃபோன் வந்தது, ஐயோ பிரசன்னாவை போட்டு அடக்கி விட்டீங்களா, அது இந்நேரம் ஹோட்டலுக்கு போயிருக்குமேன்னு சொல்லி சிரிச்சாங்க. முதல் நாள் கிடைச்ச சாப்பாடு கூட 3 நாளாக கிடைக்கல. நான் அதை தான் நினச்சேன். முதல் நாள் கிடைச்ச 3 வேளை சாப்பிட்டா, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, 3 இவங்க சொல்லிட்டாங்க.
ஆனா என்ன ரெஸ்பாண்ட் ஆச்சுன்னு சொல்லுங்க.
போன நேற்றே வந்து 2 கிலோ குறைஞ்சிருச்சு.
சூப்பர்.
இப்போ வெயிட் போட்டால் இன்னும் 2 கிலோ குறைச்சி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. இப்போ ஒன்றும் வெயிட் போடல, ஒன்றுமே கிடையாது. காலையில் நீங்கள் கொடுத்ததோடு தான் இருக்கிறான்.
அத்தனை இருக்கு. Lemon juice, lemon honey water, orange, banana, grapes.
அதான் அது ஐயோ அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் அவன் சாப்பாடு. அவன் வந்து அவனுக்கு நொறுக்கு தீனிலாம் ரொம்ப பிடிக்கும், ஐஸு சாக்லேட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. சின்ன குழந்தை மாதிரி சாப்பிடுவான் அவன். நான் தான் அந்த பழியை நான் தான் ஏற்றுக்கிறேன்.
ஆ?
ஏன்னா குழந்தையிலேருந்து சாப்பிடுப்பா சாப்பிடு நல்லா செஞ்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா புகழ்றாங்களா வாட்டுறாங்களா தெரியலையே.
அதனால அது மாதிரி செஞ்சுட்டேன்.
போகும்போதே சொல்லி அனுப்புனேன், என்ன வாரி விட்டுறாரு.
ரெண்டுமே
அப்புறம்
வஞ்ச புகழ்ச்சி மாதிரியே இருக்கு.
அம்மா அப்புறம் இவங்கெல்லாம் வந்து மண் இதெல்லாம் பூசி விடும்போது அவங்கக்கிட்டே சொன்னேன், எனக்கு இப்போ நீங்களாம் போய் எத்தனை பொண்ணு
லவ் இவ்வளோ பேசுனீங்களே, லவ் மேரேஜ்னு சொல்லலையே, லவ் ஸ்டோரி கேட்டிருப்பல.
அப்படியா?
மாதிரி இந்த அளவுக்கு எனக்கு செய்கிறீங்க, ரொம்ப
கண்டிப்பா சொல்றேன்.
அப்புறம் உங்களை பேச விட்டுருவேன்.
தேங்க்ஸ்மா. அவங்களாம் அந்த அளவுக்கு
லவ் மேரேஜ்
ரொம்ப சொல்லக்கூடாது.
உடம்பெல்லாம் உட்கார வச்சு பொண்ணுங்க தான் செய்வாங்க.
அப்படிதான் நீங்க மாட்டீங்க.
ஆமா.
இவங்க யார் பெற்ற பொண்ணோ நம்மளுக்கு பொண்ணு மாதிரி வந்து எல்லாம் உடம்பு நல்லா கவனிச்சிருந்தாங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஒரு ஒரு தடவையும் நீங்கள் எனக்கு பொண்ணு மாதிரி செய்கிறீங்கம்மான்னு அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் சொல்லி அவங்கள நான் ரொம்ப பாராட்டினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எனக்கு வந்து நிறைய பேசுவேன். முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் கவிதை மாதிரி கூட எழுதுவேன், நல்லா கவிதை எழுதிடுவேன். நான் பேசுறதை விட கவிதையே எழுத சொன்னீங்கன்னா நல்லா பிடிச்சி ஒதுக்கிடுவேன்.
சிம்பிளா முடிச்சிரு.
எனக்கு வந்து இப்போ வந்து ஐயோ நேற்றே மிஸ் பண்ணிட்டோமே.
நீங்க தம்பிய ரொம்ப கவனிச்சுதான் நீங்க இந்த அளவுக்கு ஆக்கிட்டீங்க.
ஆமாம், நான் தான் சொல்கிறேனேம்மா.
இப்ப அந்த பையன் ரொம்ப மெயின்டைன் பண்ண காரணம் நீங்க தான்.
நிறைய ஊட்டிட்டீங்க அன்போடு.
நல்லா சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிடுப்பா. அவன் ரொம்ப கவனிக்கிறான். டீச்சர்
ஏம்மா என் கண்ட்ரோல் விட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா.
போயிட்டாரு.
அதாவது ஏன்னா அது
கொடுத்தேன். அது
வேணாம்
அப்படி அந்த அர்த்தத்துல சொல்லல, அப்படி சொல்லலம்மா, அப்படி சொல்லல.
வேணாம்.
அதாவது அவன் வந்துமா படிக்கிறதுக்கு ஏம்மா அப்படி சொல்லலம்மா, இல்ல நீங்க தப்பா சொல்ல.
காலைல
என் பையன் வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவனால தான் நான் உயிரோட இருக்கிறேன்ற அளவுக்கு பாண்டிங்.
நல்ல பையன் தான்.
அப்படி இல்ல அவனுக்கு இல்ல போய் பேசாதம்மா, பேசாம உட்காரு, நீ ஏன்னா உளறிடுவேன் உளறிடுவேன் உளறிடுவேன்.
வேணாம்.
எனக்கு
ஆமா, அதையும் சொல்லிட்டாங்க. சொல்ல வேணாம் சொல்ல வேணாம், அதையும் சொல்லிட்டாங்க. அதையும் சொல்லிட்டேன். ஏமா, அதையும் சொல்லிட்டேம்மா. சொல்ல வேணாங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஐயோ,
ரொம்ப வெகுளியா இருக்காங்க.
அதான் என் சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் என்ன சொல்லுவாங்க, கள்ளங்கபடம் இல்லைன்னு. அப்படிதான் கடைசி வரைக்கும் இது எனக்கு வந்து 68 வயசு ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கடைசி வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பியம்மான்னு என் பையன் கேட்பான். அப்படி தான் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படி தான் வாழ்ந்துட்டேன். உண்மை, சத்தியம், தர்மம், நியாயம் இது மட்டும் தான் எனக்கு பிடிக்கும். இது படி தான் நடப்பேன். என்ன கஷ்டம் எனக்கு லைஃப்பில் அடி அடின்னு கடவுள் அடித்தாலும் நான் இதுலேருந்து மாறுறதில்ல.
உண்மை.
என் பையனும் அதே மாதிரி வளர்த்துட்டேன் நான்.
ஆமா,
அது ஒன்று தாம்மா எனக்கு சந்தோஷம். வேற எனக்கு வேற எந்த இதுவும் சாய்ஸும் கிடையாது. ரொம்ப நான் கொஞ்சோண்டு பேசுறதே போலதே நிறைய வருதே பொங்குதேன்னு நினச்சேன். இங்கே வந்து நல்லா பொங்கிட்டேன்.
வஞ்சனை எல்லாம் வளர்த்துட்டேன். வீட்டுல நிறைய பண்ணிட்டீங்க.
அதனால வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கவனகர் ஐயா பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இந்த அம்மாவை எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பொண்ணு மாதிரி எனக்கு பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமா எனக்கு இருந்துச்சு. ஒரு ஒரு தடவை தடை விடும் போதெல்லாம் என்னடா இது உட்கார வச்சு இவ்வளோ செய்கிறாங்களே பணின்னு எனக்கு இருந்துச்சு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு கிளாஸு எல்லாரும் கூடயும் நம்ம வந்து இன்னொரு தடவை நம்ம அட்டன் பண்ண மாட்டோமான்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்குது.
அவசியமா வாங்க.
எல்லாரும் உடல் நலம், மனநலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்பகழ், மெய்ஞானம் பெற்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் ஈடுபட்டு மெய்ஞானம் பெற்று ஏக இறைவனின் பாதத்தை அடையுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.